ஃப்ரைடே ஈவினிங், சாட்டர்டே, சண்டே ரெண்டு நாள் பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. அதனால் வெள்ளிக்கிழமை டியூஷனும் லீவ் விட்டுட்டாங்க. சரி ஓகே, இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகலாம், ஸ்கூல் டியூஷன் எல்லாமே லீவ் விட்டாச்சு அப்படின்ட்டு அப்படியே நம்ம வீட்டில் இருந்த புளிச்சக்கீரை கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. மகத்துக்குட்டி ஊருக்கு போயிருந்தான். நம்ம வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு போன ஆள் இப்போ தான் வந்தார் சாரு. வந்ததையும் சித்த நேரம் அவனை பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் சமையல் வேலையை ஆரம்பித்தாச்சு. நல்லா தம்மில் செய்கிற சிக்கன் பிரியாணி தான் செஞ்சுருந்தோம். நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு நைட் எவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்காமல் மகத்துக்கூட ஒரே விளையாட்டு தான். நைட்டும் எங்கிட்டயே படுத்து தூங்கிட்டான். காலையில் எழுந்து வந்ததையும் எம்மடியிலேயே உட்காந்து நல்லா எங்கிட்டயே ஒட்டிக்கிட்டான். இன்றைக்கி சன்சிக்கு ஹிந்தி டியூஷன் வந்து இருக்குது. காலையில் பத்து டு மூணு மணி வரைக்கும் ஹிந்தி டியூஷன் இருக்குது. அதனால் மணி ஆஃபீஸ் கிளம்பும் பொழுது அப்படியே நாங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், நாங்கள் கிளம்புறோன்னு பேசிக்கிட்டு இருந்ததை காதில் கேட்டுக்கிட்டான். முன்னாடியே வண்டியில் வந்து நின்றுக்கிட்டான். வண்டியிலிருந்து எடுத்து கீழே இறக்கி விட்டுறதையும் ஒரே அழுகாச்சு வந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் நான் போய் வாசாமின்னு தூக்குறேன். தூக்குனா வரமாட்டாரான். அங்கே வருங்க கோவம் வந்துருச்சு. கையை இப்படி தட்டி தட்டி விடுறான். சன்சி சுகஸ்தியெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்கள் அம்மா அப்பாலாம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறேன்னாங்கன்னா இப்படி தான் அம்மா அப்பச்சி கூட நானும் போகிறேன்னு சன்சி சுகஸ்தியெல்லாம் அழுவாங்க. இப்போ அது போல் அழுகிறதுக்கு மகத்துக்குட்டி வந்துட்டான். சன்சி இப்போ ஹிந்தியில் ராஷ்டிரபாஷா வந்து படிச்சுட்டு இருக்கா. அவ்வளோதான், அடுத்த மாதம் எக்ஸாம் வந்து வரப்போகுது. அதனால் இன்றைக்கி வந்து மாடல் டெஸ்ட். மேடம் அப்படியே கிளம்பிட்டாங்க. சுகஸ்தியோட ஜீன்ஸ் பேண்ட்டு ரொம்ப நாளாக துவைக்காமல் இருந்தது. இன்றைக்கி நானே துவைக்கிறேங்கம்மா அப்படின்ட்டு துவைக்கிற வேலையில் சுகஸ்தி இறங்கிட்டா. அங்கே பாருங்க எப்படி போட்டு தேய் தேய்னு தேய்க்கிறான்னு.